இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை மூன்று மாவடிக்கு பக்கத்துலேயே வந்துடும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம், அழகர் கோயில் மெயின் ரோட்டுக்கு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வீடு நல்லா பெரிய வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன்னாலும் பெரிய வீடு. வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. வாடகை வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீடு நல்லா தான் இருக்குது. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் பதினஞ்சு நாள் வாடகை வாங்குவோம்.